ஃப்ரெண்ட்ஸ், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எயித்து முடிச்சவங்களேருந்து நீங்கள் டிகிரி வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து வேரி ஆகும். ஃப்ரெஷர்ஸும் இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் எயித்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா திருவள்ளூர் மாவட்டம், புதுக்கோட்டை, ஸோ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தூத்துக்குடி, தேனி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்குமே வந்திருக்கு. மாவட்ட வாரியாக அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அடுத்தடுத்து. ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி விண்ணப்பிக்கும் பணியின் பெயர்லேருந்து, ஸோ உங்களோட பெயர், தகப்பனார் பெயர், ஸோ பிறந்த தேதி, வயது, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், கல்வி தகுதி, ஜாதி, ஆதார் எண், உங்களோட ஃபோன் நம்பர், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. நேர்காணல் போது தான் நீங்கள் வந்து அசல் ஆவணங்களை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இதில் எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் தான் வந்து இணைக்கணும். ஸோ அது மறந்துடாதீங்க. ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து பாருங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து எயித்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு எட்டு விதமாக அஞ்சு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா, ஸோ சித்தா மருத்துவ அலுவலருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பண்ணி தான் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் யுனானி மருத்துவ அலுவலர் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு பியூஎம்எஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் டிகிரியில். அடுத்து வந்து பாருங்கள் நீங்கள் வந்து மருந்தாளுநர் ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ இன்டெகிரேட்டட் ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மருத்துவ மருந்து வ வழங்குபவருக்கு வந்து பாருங்கள் டிஸ்பென்சருக்குலாம் வந்து டிஃபார்ம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். இல்லைனா வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா இதுக்கான பர் டேக்கு வந்து சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பல்நோக்கு ப பணியாளருக்குலாம் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் முந்நூறுரூபா ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். Thank you friends.